அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோயில் திருப்பராய்த்துறை, திருவரங்கம் வட்டத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஒரு அருமையான கோவில். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருச்சிராப்பள்ளி வயலூர் ரோட்டில் இருக்கிற உஜ்ஜீவநாத சுவாமிகள் திருக்கோயில். இதோட புராண பெயர் திருக்கற்குடி. இதை பற்றி ஒரு பதிவு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். யமபயம் நீர்க்கக்கூடிய ஒரு தலம். மார்க்கண்டேயருக்கு இங்கே தான் சிவபெருமான் அருள் புரிந்தார். இந்த உய்யக்கொண்டான் திருமலை என்னும் திருக்கற்குடி கோயிலையும் அதே மாதிரி திருப்பராய்த்துறை கோயிலையும் ஒரே நாளில் பார்க்கறது மிகச்சிறப்புங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதுக்காக நானும் என்னுடைய மனைவியும் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். வயலூர் சாலையில் பயணிக்கும் பொழுதே வலதுபுறத்தில் நமக்கு இந்த பெரிய காம்பவுண்டு சுவர் தெரியும். இதுக்குள்ளே இப்படி ஒரு அற்புதமான கோயில் அப்படிங்கிறது முதல் முறை பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக ஆச்சரியமாக இருக்கும். உய்யக்கொண்டான் திருமலையிலிருந்து வயலூர் வழியாகவே நாம் திருச்சி கரூர் சாலையை அடைஞ்சி அதில் கொஞ்சம் தூரம் பயணித்தோம்னா முக்கொம்பு தாண்டி நமக்கு இடதுபுறத்தில் அந்த திருப்பராய்த்துறை கோபுரம் மிக அழகாக நமக்கு தெரியும். உய்யக்கொண்டான் திருமலை கோயிலிருந்து நம்ம வயலூர் வழியாக பயணிக்கும் பொழுது சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம இந்த கோயிலை அடையலாம். கோயிலின் நுழைவாயிலும் அந்த கோபுரமும் நமக்கு மிக அழகாக இப்போ தெரியுது. இந்த நுழைவாயிலுக்குள்ளே நம்ம கிராஸ் பண்ணி போனோன்னா கார்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு விசாலமான இடம் இருக்குது. நுழைவாயிலுக்கு வலதுபுறத்துலேயே அந்த தல வரலாறு போட்டிருக்காங்க. இப்போ நான் காரை நிறுத்திட்டு ஒரு கிளிப் எடுப்பேன். அந்த நுழைவாயிலுக்கு வலதுபுறத்திலே இந்த தல வரலாறு போட்டிருக்கு. நாம் இந்த கோயில் காட்சிகளை பார்க்கும் பொழுது அந்த வரலாறு பற்றி எனக்கு தெரிந்த தகவல்களை நான் சொல்கிறேன். இந்த தகவல்கள் நான் கண்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான். இதில் தவறுகள் ஏதும் இருந்தால் மன்னிக்கவும். முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த தல வரலாறு படிக்கும் பொழுது இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் மற்றும் பட்டினத்தார் இவங்கெல்லாம் இங்கே பாடியிருக்கிறதா போட்டிருந்தது. நுழைவாயிலுக்கு அடுத்து நாம் இந்த கோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னா நமக்கு அந்த பலிப்பீடம், அதுக்கப்புறம் கொடிமரம், கோயிலை சுற்றி வர பிரகாரம், இதெல்லாம் மிக அழகாக நமக்கு தெரியும். இந்த திருக்கோயிலின் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்ச இரண்டாவது நாள் நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோம். 29ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு இங்கே கும்பாபிஷேகம் நடந்தது. அதனால தான் நாம் இங்கே இந்த சாரங்கள் கட்டப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இப்போ இந்த இரண்டாவது கோபுரத்தை நாம் கிராஸ் பண்ணி உள்ளே போனோம்னா மூலவர் சன்னதி இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இந்த கோயிலுடைய டீட்டெயில்ஸ் பற்றியும் கேட்டுக்கிட்டு போவோமே. ஸ்ரீ மயிலாம்பிகை அன்னை சன்னதிக்கு முன்னாடி எல்லாம் நிற்கிறாங்க. அதை நம்ம மூலஸ்தானத்திலேருந்து பார்க்குறோம். அதே மாதிரி இந்த மூலஸ்தானத்துக்கு வலதுபுறத்தில் பார்த்திங்கன்னா ஞானசம்பந்தர் பாடிய அந்த தேவார பாடல்கள், மாணிக்கவாசகர் பாடிய அந்த திருவாசகம், இந்த காட்சிகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். இங்கே அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு ஆராதனை மற்றும் அபிஷேகம் முடிஞ்ச பிற்பாடு இங்கே மூலவருக்கு வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணுறதுக்காக இப்போது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நாம் இந்த கோயில்களுடைய சில காட்சிகளையும் நாம் கண்டு ரசிக்கலாம். இந்த திருக்கோயிலில் அன்னை ஸ்ரீ மயிலாம்பிகை சமேத பராய்த்துறை நாதரா சிவபெருமான் காட்சியளிக்கிறாரு. இந்த பராய்த்துறை நாதருக்கு இன்னொரு பெயர் தாருகாவனேஸ்வரர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த திருத்தலம் அமைந்த இடத்துல வந்து பராய் மரங்கள் நிறைய இருந்ததாக சொல்கிறாங்க. அதனால் இந்த ஏரியா வந்து பராய் வனமாக இருந்திருக்கு. இந்த தகவல்கள்லாம் கோயில் கல்வெட்டுகளில் இருக்கிற மாதிரி தல வரலாறு கூறுது. சமஸ்கிருத மொழியில் பராய் மரத்துக்கு தாருகா விருக்ஷம் அப்படிங்கிற பேர் போல், அதனால் இந்த பராய்த்துறை வனத்துக்கு தாருகா வனம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. அதனால தான் இந்த மூலவருக்கு தாருகாவனேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் அமைந்தது. இந்த கோயில் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஆவுடையார் கோயில் போயிட்டு வந்தோம். அங்கே இருக்கிற கல் தூண்களில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இருந்தது. ஆனால் இங்கே இருக்கிற கல் தூண்கள் ரொம்ப அழகாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளோவா இல்லை. நான் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வர சிவபெருமானின் அனைத்து கோயில்களையும் சோழர்கள் வந்து திருப்பணி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் மூலவருடைய அந்த இடதுபுறங்களில் பார்க்கும் பொழுது சப்தமாதர்கள் அவங்களுடைய சிலைகள்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த கோயில்லையும் இருந்துச்சு. மூலஸ்தானம் நுழையிறதுக்கு முன்னால் மயிலாம்பிகை அன்னை வந்து தெற்க பார்த்த மாதிரி இருப்பாங்க. மூலவர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கார். தெற்கு திசை சுவர் பக்கமாக இந்த சப்தமாதர்கள் சிலைகள்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மூலஸ்தானத்துடைய மேற்கு புற அந்த சுவரில் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். அதே மாதிரி வடக்கு புற சுவரில் வந்து பிரம்மதேவன் இருப்பார். இது வந்து நான் ரெகுலராக சோழர்களால் திருப்பணி செய்யப்பட்ட அனைத்து சிவபெருமான் கோயில்கள்லையும் பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது.
பராய் மரக்காட்டில் இறைவன் இருப்பதனால இந்த இடத்துக்கு பேர் பராய்த்துறை, திருப்பராய்த்துறை அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது. இதோடைய புராண கால பெயர்கள் வந்து கல்வெட்டில் வந்து உத்தம சீவி சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ மூலஸ்தானத்தை சுற்றி இருக்கிற அந்த பிரகாரத்தை அப்படியே வலம் வரும். அப்படி வலம் வரும்பொழுது நம்ம பார்த்தோன்னா அந்த ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் திரும்பும் பொழுது நமக்கு தெரியும் அங்கே நவகிரகங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இப்போ மெதுவாக இந்த மூலஸ்தான பிரகாரத்தை சுற்றிட்டு அப்படியே வெளியில் வந்து இந்த மெயின் சுற்று பிரகாரத்தை அப்படியே சுற்றி வரலான்னு போயிட்டுருக்கோம். இப்போ இதோடைய வரலாறை பற்றியும் கொஞ்சம் நாம் பேசலாம். சிவபெருமான் எவ்வளவோ திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காரு. இந்த தலத்துலேயும் அவர் பண்ண ஒரு திருவிளையாடல் இருக்குது. இந்த தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களும் அவர்களுடைய குடும்பங்களை சேர்ந்த ரிஷி பெண்களும் கடவுள் பக்தி இல்லாமல் வேள்விகள் தான் மிகச்சிறந்தது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைகளில் அதையே செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர்கள் அனைவரையும் நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் சித்தம் கொண்டு பிச்சாடனர் வேடத்தில் இந்த தாருகாவனத்தில் வந்திருக்காரு. அதுவும் மிகவும் அழகான ஒரு இளைஞன் ரூபத்திலையும் திருமால் வந்து ஒரு மோகினி அவதாரத்தோட அவர் கூட இருவரும் சேர்ந்து இந்த வனத்துக்கு வந்திருக்காங்க. மோகினி அவதாரத்தில் இருந்த திருமாலை பார்த்து மயங்கி முனிவர்களும், அழகான இளைஞன் ரூபத்தில் இருந்த சிவபெருமானை பார்த்து மயங்கிய ரிஷி பெண்களும் தங்களுடைய நிலை மறந்து இருவர் பின்னாடி அப்படியே போயிட்டுருக்காங்க. திடீர்னு சுய நினைவுக்கு வந்த அந்த முனிவர்கள் தங்களுடைய இந்த நிலைமையை பார்த்து ரொம்ப கோபப்பட்டு அதர்வன வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அபிசார வேள்வி அப்படிங்கிறத ஒன்று நடத்தி சிவபெருமானை அழிக்கிறதுக்காக அந்த வேள்வியை நடத்துகிறாங்களாம். இந்த அபிசார வேள்வியை பயன்படுத்தி ஒரு நல்ல காரியத்துக்கோ இல்லை ஒரு கெட்ட காரியத்துக்கோ வெற்றி அடைகிறதுக்காக பண்ணுவாங்க போல். அந்த மாதிரி ஒரு யாகத்தை வச்சு இந்த பிச்சாடனரை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போது அந்த வேள்வியில் தோன்றிய ஒரு ஒரு சக்திகளையும் பூதகணங்களையும் வச்சு ஏவி விடுறாங்க. ஆனால் எல்லாமே போயிட்டு அந்த சிவபெருமானுக்கு அணிகலன்களாகவும் ஆடைகளாகவும் மாறி ஒரு அற்புத காட்சி நடந்திருக்கு. அந்த அபிசார வேள்வியில் தோன்றிய எந்த ஒரு சக்தியாலையும் சிவபெருமானை அழிக்க முடியல. அப்போதான் வந்திருக்கிறது வந்து திருமேனி சிவபெருமான் அப்படிங்கிறத உணர்ந்து தங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதா ஒரு வரலாறு கூறுது. இப்படி தாருகாவன முனிவர்களின் செருக்கை அடக்குவதற்காக பிச்சாடனர் வேடம் பூண்டு திருவிளையாடல் புரிந்த ஒரு அற்புதமான இடம் இந்த திருப்பராய்த்துறை.
இந்த திருவிளையாடலை கேள்விப்படும் பொழுது பர்சனலாக எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த திருவிளையாடல் வந்து ஒரு எதிர்மறை சக்திகளை முறியடிக்கக்கூடிய ஒரு திருவிளையாடலாக அமைந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த தலத்துக்கு வந்து நாம் இந்த தாருகாவனேஸ்வரரை வழிபடும் பொழுது நம்முடைய எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கி கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் வளம் வரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை. தமிழ்நாட்டில் ஹிந்து அறநிலையத்துறையோட கண்ட்ரோலில் இருக்கிற கோயில்களுடைய அந்த தகவல்கள் பார்க்கும் பொழுது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான கோயில்கள் இருக்கிறதா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். திருச்சி மாவட்டத்துக்கு அப்புறம்தான் தஞ்சாவூர், மதுரை, திருவாரூர் இதெல்லாமே லிஸ்ட்டில் வருது. இந்த கோயிலுக்கு இப்போ தான் நான் முதல் முறையாக வந்து பார்க்குறேன். பார்க்கும்பொழுது ரொம்ப பிரமிப்பாக தான் இருந்தது இதோடைய வரலாறுகள்லாம் படிக்கும் பொழுது. என்னால் இயன்ற அளவுக்கு இந்த மாதிரி பார்க்காத கோயில்களை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு என்னால் முடிந்த அளவுக்கு பதிவுகளை நான் இங்கு பதிவிடுவேன். இதுவரை மிக பொறுமையாக இந்த காணொளியை கண்டவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.